நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் ஆயத்த ஆடை பூங்கா துவங்க உள்ளதாக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஓ.எஸ்.மணியன் தெரிவித்துள்ளார். tirupur மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தொழில்துறையுடனான ஆலோசனைக் கூட்டத்திற்கு செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார். tirupur நிறுவனங்களில் உள்ள தொழிற்சாளர்களின் பிரச்சினையை தீர்க்கும் வகையிலும் தொழில் வளர்ச்சியை தமிழகம் முழுவதும் கொண்டு செல்லும் வகையிலும் ஆயத்த ஆடை பூங்கா தொடங்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
வேதாரண்யத்தில் ஆயக்காரம்பலம் 4 என்கிற கிராமத்தில் 114 ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடத்தை டீமா குழுவினர் ஒப்புதல் அளித்து சம்மதம் தெரிவித்த பின்னர் அந்த இடத்தில் இப்பொழுது வேதா டெக்ஸ்டைல் பார்க் tamilnadu டில் முதன் முதலாக பைலட் ப்ராஜெக்ட் முதல் திட்டமாக இது தொடங்க இருக்கிறது. இது முதல் கட்டமாக 100 கோடி ரூபாயில் இந்த திட்டம் தொடங்க இருக்கிறது. இதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டு அரசின் ஒப்புதலுக்கு வழங்கப்பட்டுவிட்டது.